இந்த தமிழ்நாடு ஒரு ஆன்மீக பூமி, இந்த தமிழ்நாடு ஒரு ஆன்மீக மண்ணு என்கிறத நிரூபிக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு ஊர்வலம் போனோம் அப்படின்னா அது வடநாட்டு நிகழ்ச்சி, அயோத்தியில் உள்ள ராமருக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது ஒரு வடநாட்டு சக்தி அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, தமிழ்நாட்டோட கடவுள் முருகனுக்கு நடத்துறோம் அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டோட முருகனோட மாநாடா வடநாட்டுல ஏன் நடத்தல அப்படின்னு கேட்கறாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், தமிழ்நாடு வடநாடு வடகிழக்கு நாடு அப்படிங்கிறது உங்க மன உங்க மனசுல ஏற்படுத்துற பிரிவினை வாதம். இந்தியா அப்படிங்கிறத ஒரே ஒரு நாடு, அங்க இருக்கிற அனைத்து கடவுளும் இந்திய கடவுள்கள், அவ்வளவுதான். தமிழ் கடவுள் முருகனும் இந்திய கடவுள், ஸ்ரீராமச்சந்திரனும் இந்திய கடவுள், விநாயகரும் இந்திய கடவுள். ஆஹ் ஒரு இராணுவத்துல வந்துட்டு ஒரு போர் முழக்கமா தமிழ்நாடு ரெஜிமெண்ட்ல வெற்றிவேல் வீரவேலுங்கிறது இருக்குது. அதே மாதிரி வடநாட்டுல ஜெய் பஜ்ரங் பலியும் இருக்குது, ஜெய் ஸ்ரீராமும் இருக்குது. அதனால அனைத்து கடவுளையும் ஒன்றிணைத்தது தான் இந்த இந்தியா. அப்ப இந்தியா மூலமா ஒரு ஆன்மீகம், இந்தியா வந்துட்டு மொத்த ஆன்மீகத்தையும் நம்பி தான் எல்லாமே நடக்குது. ரபேல் விமானத்துக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு பூஜை பண்ண பூமி இந்த பூமி. அப்ப இந்த பூமியில எப்பயுமே ஆன்மீகம் என்னைக்குமே உழைச்சு நிக்கணும், என்னைக்குமே எழுந்து நிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இந்த மாநாடு, அந்த சூரசம்ஹாரம் நடந்து கருப்பு அசுரர்களை அழிக்கணும் அப்படிங்கிறத நான் அந்த முருகனோட வேண்டிக்கிறேன்.